Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். சதயம் அப்படின்னா நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, ஒன்லி நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ஆக யாரெல்லாம் சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சதயம்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் இன்னொரு பக்கம் அன்கிரகத்தில் நீங்கள் பிறந்தவங்க. அப்படிப்பட்ட ராகு பகவான் இந்த வருஷம் ஏதாவது பயிற்சி ஆகிறாருன்னா இந்த வருஷம் கடைசியில் டிசம்பரில் அவர் பயிற்சி ஆகிறார். அது வரைக்கும் அவர் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் முழுவதுமே கும்பராசியில் இருக்கார். கேது பகவான் சிம்மராசியில் இருக்கார். இந்த வருஷம் அதுக்கு அடுத்தபடியாக மேஜரான பயிற்சி ஏதாவது இருக்கான்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் அவர் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு போகிறார். ஆக மீன ராசியில் இந்த வருஷம் முழுவதும் சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த வருஷம் முழுவதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் எப்படி இருக்குன்னா குரு பகவானுடைய பயிற்சி ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு பின்னாடி உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் பலன் இருக்குது. அப்படி பார்க்குற போது ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு கிரகம் நிறைய நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் ஒரு சில கெடுபலங்களையும் செய்யும், மறந்துடாதீங்க. அதே போல் வாழ்க்கையில் வேறு ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செஞ்சாலும் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கெடுபலங்களை செய்யும். ஆக எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். நம்முடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க இயங்குவாங்க. அந்த அடிப்படையில் பார்க்குற போது நீங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? முதல்ல இந்த வருஷம் நமக்கான பண வசதி, பொருளாதார வசதி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது ஜூன் மாதத்துக்கு அப்புறம்தான் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் பெருசாக இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, செலவுகளும் பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த வருஷத்தில் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா நீங்கள் லைஃப்பில் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் குடும்பத்தில் ஒரு புது வரவு வராமல் இருந்தால் இந்த வருஷம் முழுவதுமே ஏதோ ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கணும் தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷத்தில் ஜூன் மாதத்துக்குள்ளே எல்லா விதமான சுபகாரியங்களும் நடக்கும். நீங்களும் அந்த சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில், மற்ற மற்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜூன் மாதத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பாராத விதமாக அடிக்கடி தெய்வ தரிசனம், கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாம் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அல்லது குழந்தைக்காக இது வரைக்கும் பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலையோ உங்கள் அத்தனை பேருக்கும் ஜூன் மாதத்துக்குள்ளே குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், நன்மை அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது.
இவ்வளோ நன்மையை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பெருசாக கடன் இருந்தால் கடனை குறைப்பார், நோய் இருந்தால் நோயை குறைப்பார். இதெல்லாம் ஜூன் வரைக்கும் தான். இந்த ஜூன் வரைக்கும் நீங்கள் மெயினாக இவ்வளோ நன்மையை செய்யக்கூடியவர் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாபில் கை வைக்கிறதுக்கு தயங்க மாட்டார். யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, நல்லது ஒரு பெயர் போன ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, ஆறு எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். ஜூன் வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஜாபில் ரொம்ப ரொம்ப கவனம். அவசரப்பட்டு வேலையை விடுறது அல்லது வேறு கம்பெனிக்கு மாறலாமுங்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குறது இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குவாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ தான் எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ஜாபில் நீங்கள் இருந்தாலும் மற்றவங்களுக்கு அதுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ எஃபர்ட் எடுத்து பிரயோஜனம் இல்லாத சுச்சுவேஷன் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக வேலையை விட்டு நீங்கள் வெளியே வருவதற்கு அல்லது வெளியேற்றப்படுவதற்கு அல்லது வேலையில் லாங் லீவ் போடுவதற்கு இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் ஜூன் வரைக்கும் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வேலை போயிட்டால் கவலைப்படாதீங்க, அல்லது நீங்கள் விஆர்எஸில் வந்துட்டாலும் கவலைப்படாதீங்க. எகைன் ட்ரை பண்ணுங்கள். ஜூனுக்கு அப்புறம் மறுபடியும் உங்களை பொறுத்த வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எகைன் மறுபடியும் வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஒரு பக்கம் ஜூன் வரைக்கும் முதலே சொன்னேன் நோயும் கடனும் குணமாகும். இன்னொரு பக்கம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதுலேயும் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க அத்தனை பேரும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ உடலில் தேவையில்லாத பிரச்சனைகள், அதுலேயும் நீங்கள் சதய நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படி இருந்தாலே உடம்புல ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத இந்த கிரகங்கள். நல்லா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து கணவன் மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், இதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம் உடல் ரீதியான பாதிப்புகளை செய்வதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஆக சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அல்லது ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க, அத்தனையிலுமே நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க அல்லது செலக்ட் ஆவீங்க. இதுவும் இந்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அது மட்டும் இல்லை, ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடன் இது வரைக்கும் லேட் ஆகிட்டுருக்கு, கடன் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கினா அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதுவும் இருக்குது. லோன் வாங்கி இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, அது வீடு கட்டுறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கு, வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, இது எல்லாத்துக்குமே ஜூனுக்கு அப்புறம் நிறைய பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரு பக்கம் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்துகிட்ருக்கு. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் உங்களுடைய வேலையில், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. பட் என்னென்னா இந்த வருஷம் முழுவதுமே எல்லா நன்மை ஏற்ற இறக்கம் உங்களுக்கு இருந்தால் கூட லைஃப்பில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால் இந்த வருஷம் நீங்கள் பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் சரி அல்லது சின்ன பதவியில் இருந்தாலும் சரி, வேலையை ரசித்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் பிஸ்னஸில் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல்ல விட்டு விட்டு உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த வருஷத்தில் யாரெல்லாம் அஃபயரில் இருக்கீங்களோ, லவ் அஃபயரில் இருக்கிறவங்களுக்கு லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கு, லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய விலை கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் டிலே ஆகிட்டு இருக்கோ உங்களுக்கு ஜூன் வரைக்கும் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய காலகட்டங்கள் திருமணத்துக்கு இதுவும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷத்தில் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஜூன் வரைக்கும் நல்ல நட்பு வட்டாரம் உங்கள் லைஃப்பில் இருப்பாங்க. அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. அதே இது ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், நல்ல நட்பு உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இதுவும் இருந்துக்கிட்டே இருக்குது ஜூனுக்கு அப்புறம். ஸோ நல்லா பாருங்கள், ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் நட்பு வட்டாரம் பெரிய பிரச்சனை, இதெல்லாமே தான் சைமல்டேனியஸாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. அது இல்லாமல் இந்த வருஷத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருங்க. இதெல்லாமே இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஜூனுக்கு அப்புறம் ஹையர் எஜுகேஷன் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் கை கொடுக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். நீங்கள் அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நான் ஆல்ரெடி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் பிஸ்னஸில் பெரிய லெவலில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது ரேஸு, லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் ஜூன் வரைக்கும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ரிட்டர்ன்ஸ் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் ஒரு வேளை கடன் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு புகழ், வருமானம், சம்பாத்தியங்கள் கூடும். ஆய கலைகள் அறுபத்தி நாலு, எந்த கலையில் இருந்தாலும் நீங்கள் சரிதான். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னாலும் இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் இருக்குது. ஏதோ விதத்தில் நீங்கள் ஏதோ அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, வாங்குவதற்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஜூனுக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் பெரிய லெவலில் இந்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு.
இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி லோன் வாங்கி எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தில் யாரெல்லாம் அம்மா இருக்காங்களோ அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த வருஷம் இருங்க. எல்லாத்துலேயுமே எல்லாம் இருந்தும் இல்லாத போயிடான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. ஆகையினால எல்லாத்துலேயுமே நீங்கள் ரசித்து பண்ணுங்கள். இது இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். அதுலேயும் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அஃபயர் ஏற்பட்டாலும் அது சக்ஸஸ் பண்ணுறதுல நிறைய ப்ராப்ளம் இந்த வருஷம் இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்ல வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் பிரம்மா இருப்பார். அவரை இந்த வருஷம் முழுவதுமே நல்ல வழிபாடு பண்ணுங்கள். அதுலேயும் நீங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, நீங்கள் துர்க்கையை நல்ல வழிபாடு, வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.